Hey guys, welcome you all. Post office G D S ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. July two thousand twenty four ரெக்ரூட்மெண்ட்க்கு vacancies வந்து forty four thousand two twenty eight, அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேகன்சிஸ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. Application submission start date fifteen seven two thousand twenty ஃபோர்லேருந்து application submission date start ஆகுது. அதாவது இன்னைக்கிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எண்டிங் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. எடிட்டிங்க்கு வந்து சிக்ஸ்லேருந்து எயிட் வரைக்கும் வந்து டூ டேஸ் வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் ஓவராலாக வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு டிவிஷனுக்கும் எவ்வளோ வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஆந்திர பிரதேஷ்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடுக்குலாம் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்கு, ஸோ எப்படிலாம் அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, என்னென்ன டிவிஷன்ஸ்லாம் வந்து இருக்குது, ஒவ்வொரு டிவிஷன்ஸ்க்கும் எவ்வளோ வேக்கன்சிஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த டைம் அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா, ஸோ நோட்டிஃபிகேஷனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை post office அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடய உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் நம்ம அப்ளை பண்ணுறதுல ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி வந்து அப்ளை பண்ணுவோம். அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ட்ரிக்ஸ் என்ன மாதிரி ட்ரிக்ஸ் அப்படின்னா ப்ரிஃபரன்சஸில் ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப காம்படிஷன் இல்லாத டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். இதுக்கு மினிமம் நீங்கள் டூ ஃபிஃப்டி மார்க்குக்கு மேலே இருந்தாலே போதும், கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ப்ரீவியஸ் டைம் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்ததில் two fifty mark, two seventy mark, two ninety mark எடுத்தவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடச்சிருந்தது. So three fifteen mark, three seventeen mark எடுத்தவங்களுக்கு எல்லாமே வந்து வேலை கிடச்சிருந்தது. இந்த டைம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து நாங்கள் மூவ் பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்ககிட்ட அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையும் பண்ணி தருவோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய Whatsapp நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மெசேஜ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, ஸோ எவ்வளோ பேமெண்ட் ஆகும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். வேகன்சிஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் நல்ல ஒரு வேகன்சிஸ்னே கூட சொல்லலாம் இந்த டைம் வந்திருக்கக்கூடியது. ஸோ அப்ளை டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இனிமேல் இன்னைக்கிலேருந்து நீங்கள் ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்குமே நீங்கள் நம்மக்கிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.